அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நாங்கள் இப்போ லக்சம்பர்க்ல ஜும்மா தொழுதுட்டு ஒரு லைவ் போட்டோம். அஹ் அங்கிருந்து இப்போ திரும்ப யூகேக்கு போகிறதுக்கு பெல்ஜியத்துக்கூடாக வெயிட் பண்ணியிருக்கிறோம். அஹ் பெல்ஜியத்துக்கு போகிற ரோட் தான் இது. பெல்ஜியத்துக்குள்ள தான் இருக்கிறோம். அஹ் லக்சம்பர்க் வந்து ஒரு சின்ன நாடு. உண்மையில சொல்ல போனால் முழு லக்சம்பர்க்கை வந்து நோர்த்தையும் ஈஸ்டையும் கடக்கிறதுக்கு வந்து சுமாரா ஒன் அண்ட் ஹாஃப் அன் ஹவர்ல போயிடலாம். அவ்வளோ அவ்வளோக்கு ஒரு சின்ன நாடு. ஆனா பெல்ஜியமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய ஒரு நாடு. நாங்கள் பெல்ஜியத்துல என்டர் ஆகி பிரசல்ஸ் சிட்டி கூட தான் போயிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் பிரசல்ஸ்ல ஒரு சின்ன பிரேக் ஒன்று எடுத்துக்கொண்டு போறது தான் எங்களோட பிளான். அந்த போற நேரத்துல கிட்டத்தட்ட நாங்க மூணு ஹவருக்கு மேல பெல்ஜியத்துக்குள்ளேயே டிரைவ் பண்ண வேண்டியிருக்குது. அந்த அளவுக்கு பெரிய நாடு பெல்ஜியம். அவ்வளோ டிரைவ் பண்றது வந்து கிட்டத்தட்ட சுமார் நூத்தி இருபது கிலோமீட்டர் பர் ஹவர்ல தான் டிரைவிங் இங்க போகும். இங்கே யூரோப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான பயணங்கள் ரொம்ப லேசி. லேண்ட் ரோட்ல போறது வந்து ஒரு கண்ட்ரிக்குள்ள வந்துட்டோம்னு சொன்னா அந்த போர்டரால அப்படியே போகலாம். நிறைய போர்டர் செக்கிங் கூட இல்லை. அதுதான் யூரோப்ல உள்ள ஒரு விசேஷம். வந்து யூரோப்ல இருக்கக்கூடிய ஒரு இருபது முப்பது நாட்டுக்குள்ள போகணும்னாலும் புகையிலுமான வசதிகள் தான் இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்குது. இப்ப ஏசியன் கண்ட்ரீஸ்ல இருந்து வாரவங்க வந்து ஒரு ஷெங்கன் என்ற விசா இருக்கு. இந்த நாடுகள்ல ஒரு ஷெங்கன் விசா எடுத்துருச்சுன்னா இவ்வளவு ஒரு முப்பது நாடுகளுக்குமே போகலுமான ஒரு வழியை தான் இந்த யூரோப்ல வந்து செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்படியான ஒரு நாடு பெல்ஜியமை பொறுத்த வரைக்கும். பெல்ஜியத்துல நாங்க, அதாவது லக்சம்பர்க்ல நாங்க முஸ்லிம்களோட வரலாறை பார்த்தோம் ஜும்மா தொழுறதுக்கு பிறகு. அதே மாதிரி பெல்ஜியமும் வந்து ஒரு முஸ்லிம்கள் வாழ்ற பெரிய நாடு தான். முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு நாடுகள், யூரோப்பாவுல முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள்ல பெல்ஜியமும் ஒன்று. அதுல குறிப்பாக வந்து இங்க உள்ள முஸ்லிம்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல பெல்ஜியம் அரசாங்கத்தால வேலைக்காக கொண்டு வரப்பட்டவர்கள். அவங்கள குறிப்பாக மொரோக்கோ, துருக்கி நாட்டில இருந்து அவங்க அக்ரிமெண்ட் அடிச்சு வேலைக்கு கொண்டு வரப்பட்டவங்க தான். கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை, பில்டிங்ஸ் வேலை, இப்படியான பிசிக்கல் வேலைகளுக்கு அவங்க இங்க அழைச்சு வரப்பட்டாங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் ஆகிற நேரத்துல இவங்களுக்கு இவங்களோட ஃபேமிலிகளையும் எடுத்துட்டு வரதுக்குரிய அலோ பண்ணியிருந்தாங்க. பொதுவாக யூரோப்புகள் அப்படி வேலைக்கு வார நேரத்துல ஃபேமிலியையும் வர அனுமதிப்பாங்க. அப்படி வந்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆகும்போது ரெண்டாவது செகண்ட் ஜெனரேஷன் இங்க ஸ்கூல்ல எல்லாம் படிக்க ஆரம்பிச்சு அவங்களோட பிள்ளைகள் எல்லாம் படிக்க ஆரம்பிச்சு அப்படியே முஸ்லிம்களோட எண்ணிக்கையும் பெருகி எண்பதுகள நேரத்துல செகண்ட் ஜெனரேஷன் இங்க உருவாகிட்டுது. அவங்க படிச்சதுக்கு பிறகு தொழில் வாய்ப்புகள் எல்லாம் இரண்டரை கலந்து பெல்ஜியத்துல முஸ்லிம்கள் ஒரு பிரிக்க முடியாத சக்தியாக வளர்ந்துட்டாங்க. இப்ப அவங்களோட மூணாவது ஜெனரேஷனும் போய்கொண்டிருக்குது. இவங்க தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக இப்படி நிறைய பங்களிப்பை இவங்க செஞ்சதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு, பேசுற நேரமே இந்த சீனரியில பாருங்க, நல்லா இருக்கு போற ரோட்ல நல்ல அழகான பச்சை பசேல்ன்ற சீனரிஸ். சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இந்த பெல்ஜியம் அரசாங்கம் என்ன செய்யறாங்கன்னா இஸ்லாமிய மதத்தையும் முஸ்லிம்களையும் அங்கீகரிக்கிறாங்க. இஸ்லாமிய மதத்தை ஒரு அரச அங்கீகாரம் பெற்ற மதமாக இங்க அங்கீகரிச்சதுக்கு பிறகு நியாயமான முஸ்லிம்களோட வளர்ச்சி இங்க உருவாகிச்சு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்துகள்ல நிறைய பல்கன் நாடுகள், பல்கன் நாடுன்ற நேரத்துல போஸ்னியா, அல்பேனியா, கொசோவோ இந்த மாதிரியான நாடுகள்ல இருந்து நியாயமான முஸ்லிம்கள் பெல்ஜியத்துல குடியேறினதுக்கு பிறகு முஸ்லிம்கள் வியாபிக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஆசிய நாட்டவர்கள், பாகிஸ்தான் இந்தியர்கள் இங்க வராங்க. இப்படி இப்ப இந்த பெல்ஜியத்துல இருக்கிற முஸ்லிம்களோட தொகை வந்து ஏழு லட்சம். நம்ம பார்த்தோம் லக்சம்பர்க்ல நாற்பதாயிரம் முஸ்லிம்கள் தான் முழு லக்சம்பர்க் நாட்டிலையும் இருக்கிறாங்க. அதோட ஒப்பிடுற நேரத்துல பல மடங்கு அதிகமான முஸ்லிம்கள் பெல்ஜியத்துல இருக்கிறாங்க, ஏழு லட்சம் பேர். அது மட்டும் இல்லாம இரண்டாயிரமாம் ஆண்டு அளவுல வார நேரத்துல இவங்க அரசியல் ரீதியாகவும் செல்வாக்கு செலுத்துறவங்க. முஸ்லிம்கள் அரசியல்லையும் ஈடுபட தொடங்கி பார்லிமெண்ட் உறுப்பினர்கள், நகரசபை உறுப்பினர்கள், இப்படி கவுன்சிலர்ஸ் என்று அதிகமான முஸ்லிம்களும் அரசியல்ல ஈடுபட தொடங்கி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வேலைக்காக வந்த இந்த முஸ்லிம்கள் இந்த நாட்டில ஒரு பின்னிப்பிணைந்த சக்தியாக மாறி இந்த பெல்ஜியத்தையும் முஸ்லிம்களையும் பிரிக்க முடியாத அளவுக்கு அவர்களுடைய பங்களிப்பு மகத்தானதாக இருக்கிறத நாங்க பார்க்கிறோம். அதனாலதான் எப்படி பெல்ஜியம் ஒரு பெரிய நாடாக இருக்கிறதோ அதே போலதான் இங்க முஸ்லிம்களுக்கும் மிகப்பெரியதொரு வரலாறும் மிகப்பெரியதொரு இடமும் தனி சிறப்பும் இந்த ஐரோப்பாவில மண்ணுல இந்த பெல்ஜியம் நாட்டுல இருக்கிறத நாங்க இன்றைக்கு உங்களோட சந்தோஷமாக பகிர்ந்து கொள்கிறோம். மேலும் இன்ஷா அல்லாஹ் சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற நேரத்துல இந்த நாடுகளுக்கு உள்ளேயே வந்து இன்ஷா அல்லாஹ் மேலும் பல வீடியோக்களை சந்தர்ப்பங்களை இறைவன் அல்லாஹ் நாடினால் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். ஆனால் உங்களுக்கு தெரியும், நான் எந்த நாட்டுகளுக்கு போனாலும் அந்த இடங்கள்ல முக்கியமான செய்திகளை உங்களோட அடிக்கடி நான் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் அதை ஆவலோட பாக்குறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்றீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, நிறைய பேர் இந்த விடயத்தை லைக் பண்றீங்க. இதை இப்படியே நாங்க தொடர்ந்து செஞ்சு கொண்டு போற நேரத்துல எனக்கும் அது ஒரு ஒரு என்ன சொல்றது இம்ப்ரெஷனாக இருக்கும். இந்த மாதிரியான விடயங்களை ஆய்வு செய்து தொகுத்து உங்களோட பகிர்ந்து கொள்றதுல எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். இனி நாங்க இன்னும் சுமாரா மூணரை மணித்தியாலம் டிராவல் பண்ணி போகணும். திரும்ப இந்த பெல்ஜியத்தை கடந்ததுக்கு பிறகு பிரான்ஸ் போர்டருக்கு தான் திரும்ப வரணும். அந்த இடம் வந்து கலைஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கலைஸ்ல இருந்து தான் அதிகமான கப்பல்கள் வந்து இங்கிலாந்துக்கு போகும். இங்கிலாந்துக்கு இங்க இருந்து போற சர்வீஸுகள்ல வந்து லேண்ட் ரூட்ல போற நேரத்துல இந்த கப்பல் சர்வீஸ் இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு ட்ரெயின், புல்லட் ட்ரெயின் மாதிரி ஒரு டனலுக்குள்ளால ட்ரெயின் போற ஒரு சர்வீஸ் இருக்கும். மேலும் வெஹிக்கிளை வந்து அந்த ட்ரெயின்லேயே கொண்டு போகலாம். அது வந்து எப்படின்னு சொன்னா ஒரு சீப் ஆப்ஷன். ஒரு வாகனத்துல நீங்க ஒன்பது பேர் வரைக்கும் போனாலும் வாகனத்துக்கு தான் நீங்க காசை கட்டுவீங்க, அந்த ஒன்பது பேருக்கு மேல காசு கட்டுறது. ஸோ ஏழு எட்டு பேர் அப்படி லேண்ட் ரோட்ல போறதா இருந்தா ஒரு நல்ல சீப்பான ஒரு ஆப்ஷன். அதே மாதிரி கப்பலும் அதே மாதிரி தான். கப்பலும் உங்களோட வாகனத்தை அப்படியே கப்பலுக்கு எடுத்துக்கொண்டு போய் கப்பல்ல ஏறி போகலாம். அது ஒரு நல்ல இது. ஒன்னரை ஒரு மணி நேரமும் நாற்பது நிமிஷமும் கப்பல் பயணம் இருக்கும். நீங்க போற வண்டியை கப்பல்ல போட்டுட்டு அப்படி உங்களுக்கு போகலாம். அதுக்கு பிறகு நீங்க பிரான்ஸுக்கு வரதுக்கான இன்னொரு ட்ரெயின் சர்வீஸ் இருக்குது. அது லண்டன்ல இருந்து ட்ரெயின் எடுத்தா ரெண்டரை மணி நேரம். அதுக்கு பிறகு ஃபிளைட் சர்வீஸ். அதே மாதிரி கோச்சுகளும் வந்து அவங்களும் கப்பல்ல தான் அந்த இதை போடுவாங்க, கோச்சை போட்டுட்டு வருவாங்க. இப்படியான சர்வீஸ்கள் மூலமாக யூகேல இருக்கிறவங்களுக்கு யூரோப்புக்குள்ள வரலாம், வந்து இப்படியான பயணங்கள் போகலாம். யூரோப் முழுக்கவும் இஸ்லாம் மிக வேகமாக பரவி கொண்டிருக்கிற ஒரு மார்க்கமாகத்தான் இஸ்லாம் இருக்குது. அதிகமான ஐரோப்பியர்கள், வெள்ளையர்கள் இஸ்லாத்தை படிச்சு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற செய்திகளை நாங்கள் தினம் தினம் பார்க்கிறோம். இது சில இஸ்லாமிய விரோதிகளுக்கு வெறுப்பாக இருந்தாலும் இதுதான் உண்மையான சம்பவமாக இருந்து கொண்டிருக்கிறது.